Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். முத்தழகு எப்படியாவது வீட்டுக்கு கூட்டி வரணும்னு அவங்க பேச்சியம்மா மாமியார் நினச்சிடுறாங்க. ஏன்னா தன் பையனும் முத்தழகு விரும்புகிறாங்கிறது தெரிஞ்சிருச்சு, முத்தழகுக்கு சுயநினைவு போயிருச்சுங்கிறது தெரிஞ்சிருச்சா, அதனால் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்ட்டு பத்திரத்தை கொண்டு போய் கொடுக்குறாங்க. இந்த பத்திரம் உனக்கு உங்கள் அப்பா பட்ட கடை அடைக்கணும்னா மூணு மாதம் எங்கள் வீட்டில் வேலை செய்யுன்றாங்க. சரின்னு சொல்லி முத்தழகையும் அவங்க சித்தி எல்லாரும் சம்மதிக்க வச்சிடுறாங்க. முத்தழகு வீட்டுக்கு வரும்போது அஞ்சலி இருந்தால் இவ யாருன்னு கேட்பாலே பிரச்சனை வருமே, நம்மளை லவ் பண்ணாமல் விட்டுட்டு போயிடுவாளே பொண்டாட்டின்னு சொல்லி போடுவா அஞ்சலி எப்படியும் அப்படின்னு முத்தழகு தெரி பூமிக்கு தெரிஞ்சிருது. அதனால சாமியாரை கலக்கலான்னு அந்த சாமியாரை ஏற்பாடு பண்ணதே பூமிங்கிறதான் தெரிய வருது. கடைசியில் பார்த்தீங்கன்னா கட்டு கட்ட ஐநூறுரூவா தலை கொடுத்து இந்த மாதிரி சொல்லுன்னு சொல்ல வச்சிடுறாங்க. அஞ்சலி போய் உட்காந்துருக்காங்க. உங்கள் அம்மாவுக்கு வந்து நான் சொன்னது பூரா உனக்கு நடந்திருக்கா? ஆமாம் சாமி. முத்தழகு உன் வாழ்க்கையில் இல்லாமல் போயிட்டாலா? ஆமாம் சாமி. இப்போ ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ, உங்கள் அம்மாவுக்கு உயிர் கா காலம் நெருங்கிட்டு இருக்கு, போக போகிறாங்கன்னு ரெண்டு மூணு மாதத்துல. என்ன சாமி சொல்கிறீங்க அப்படின்னு அழுகுறாங்க. என்ன இருந்தாலும் பெத்த தாய் மேலே உசுறு இருக்குது தானே, உடனே நீ பக்கத்தில் போய் இரு, சேவை செய், அப்போ தான் உங்கள் அம்மா உயிர் பிரியலை, ஆத்மா சாந்தி அடையும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சாமின்னு கிளம்பி போயிடுறாங்க. பூமி வர்றாங்க. பூமி கிட்ட நான் கரெக்டாக சொன்னேன்னா கரெக்டாக சொன்னேன் இந்தா அப்படின்னு கட்டு கட்டாக பணத்தை கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குது, நீ அவ்வளோதானே நடிப்பு போதுமா? ஆ அப்பப்போ அவள் அஞ்சலி வருவா, நீ இங்கே தான் இருக்கணும், நீ என்னை வச்சே காரு பங்களாலாம் வாங்கலாம். அப்படிங்க சாமி, நான் கண்டிப்பாக நான் நடிக்கிறேன், அவளுக்கு நல்லா அந்த மாதிரி சொல்லணும் அவ்வளோதானே சொல்லிடு, அவள் என் வீட்டு பக்கமே எட்டி பார்க்கக்கூடாது அஞ்சலி அப்படிங்கிறாங்க பூமி. அதுக்கப்புறம் இங்கே வீட்டுக்கு போயிடுறாங்க. முத்தழகு வர்றாங்க. கார்லேருந்து இறங்கி வர்றாங்க. வீட்டுக்குள்ளே காலடி வைக்கையிலே மனசெல்லாம் பூ பூக்குது, ஜில்லுன்னு இருக்கு முத்தழகுக்கு. நம்ம வீட்டுக்குள்ள இந்த வீட்டுக்குள்ள வாழ்ந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வருது அப்படின்னு வர்றாங்க. பூமிக்கு சந்தோஷம் தாங்கலை. அவங்க சொர்ணத்துக்கும் பேச்சியம்மா எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா வில்ல கூட்டம் ஒளிஞ்சு போச்சு, வில்லிகள் யாருமே இல்லை, இருக்கிறது எல்லாமே நல்லவங்க தான். ஆனால் இந்த பேச்சி பேச்சியம்மா புருஷனும் அவங்க நாத்தனார் மட்டும் இருக்காங்க, பாண்டியம்மாவும். அவங்க வந்து அவ்வளோ ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் வாயை மூடிக்கிட்டு தான் இருப்பாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல். இங்கே வந்து முத்தழகு உள்ளுக்க வர போகிறாங்க. இங்கே அஞ்சலி போகையில பிள்ளையும் பறிச்சுக்கிட்டு அனுப்பிடுறாங்க. பேச்சி குழந்தை என்ன பண்ணுறா மீனாட்சி, அதை அள்ளி தூக்கையில் முத்தழகுக்கு உணர்வு வரப்போகுது. இனிமே தாங்க கச்சேரி ஆரம்பம், கொஞ்சம் கொஞ்சமாக சுயநினைவு வரப்போகுது. அஞ்சலி வாழ்க்கைக்கு ஆப்பு தான் அப்படின்னு சொல்ல வர்றோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அப்பப்போ இப்படி தான் முடிவு வரும்னு நினைக்கிறோம். ஆனால் எப்படி முடிவுங்கிறத டைரக்டர் கையில் இருக்குது. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.